பேசக்கூடாதுன்னு பார்த்தேன்.
ம்.
ஆனா அந்த லைவ் ஒரு முந்தா 2 நாளைக்கு முன்னாடி பேச லைவ் நான் இன்னைக்கு தான், நேத்து நைட்டு தான் பார்த்தேன்.
ம்.
நீ பொழைக்கிற பொழைப்புக்கெல்லாம் வாய் பேசக்கூடாதுடா. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து உன் வாயில புல்
எடுக்கிறது பிச்சை, இதுல ரோஷம் மயிர் வேற என்ன கேக்குதா?
அதத்தான் அதாவது நீ வந்து என்ன சொல்ற, சித்ரா மேடம் என்ன சொல்ற, நான் வந்து பிச்சை எடுக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன், பிச்சை எடுக்கிற நீ எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்ற இல்ல. இப்ப நான் உன்னை என்ன சொல்றேன், ஊர்ல பிச்சை எடுத்து வாங்கி திங்கிற நாய்க்கு வாய் ஆகாது. உனக்கு இல்ல, உன் பரம்பரைக்கே வாய் இருக்க கூடாது. ஊரு பையன் காசு தின்ன உனக்கு வாய் இருக்கவே கூடாதுடா. பிச்சை எடுக்கிற நாய்க்கு என்னடா வாய்? ஏடா கெழுத்து நாயே, பிச்சை எடுக்கிறவனுக்கு என்னடா வாய்?
எடுக்கிறது பிச்சை, உழைக்க துப்பு கிடையாது, கூட்டி கொடுத்து வாங்கி திங்கிற நாய், இந்த திமிரு வேற நாய் பேச்சு.
பிச்சை ஏடா, பிச்சை எடுத்து திங்கிறதுக்கு நான் காலையில போவேன்டா கக்கூசு வந்து நாக்க போட்டு குடும்பமே வந்து தின்ட்டு போங்கடா. நீ உன் பெரியவன் எல்லாம் வந்து தின்ட்டு போங்கடா. பிச்சை எடுக்கிறதுக்கு மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு கக்கூசு போ, கழுவாம இருக்கும் கக்கூசு.
சாப்பிட்டுக்கிட்டு
அங்க போய் வாயை வச்சு அந்த தண்ணியவே குடிச்சிட்டு அங்க இருக்கிற மலத்தை தின்னு.
ம்.
இந்த பொழப்புக்கு.
நான் சம்சா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சித்து மேம் சாரி, ஐயோ சாப்பிட்டுருக்கீங்களா? நான் டிஸ்பிளே பார்க்காம போனை காதுல வச்சு பேசிட்டு இருக்கேன். I am very sorry Chithu ma'am.
சரி நீங்க பேசுங்க, நான் ஃபயரா போயிட்டு இருக்கு. Carry on, carry on. ம்.
இல்ல, அவன் பொழைக்கிற பொழப்புக்கு அவனுக்கு எல்லாம் என்ன என்ன என்னடா பேசுற நீங்க? டேய், நான் உன்னை மூஞ்சில ஒண்ணுக்கு கூட அடிப்பேன், மூடிட்டு வாங்கு. நீ வாங்குற பொழப்புக்கு உனக்கு அதுதான்.
அங்க போடுற காசை மட்டும் வாங்குறல்ல, மூஞ்சில ஒண்ணு கடிச்சாலும் வாங்கிக்குவியாமா. ம்.
இருங்க ஒரு நிமிஷம், நான் இதவே டேய், உன் லைவ்ல உன்னை திட்டுறதுக்கு முன்னாடி நானே சூப்பர் சாட் பண்ணிருக்கேன் 2019 20ல.
ம்.
நான் கொடுத்த காசுக்கு உன்னை திட்டுறேன்டா, மூடிட்டு பேச்சு வாங்கடா.
ம். ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
2019 20ல இவனுக்கு நான் சூப்பர் சாட் பண்ணி திட்டி இருக்கேன். இந்தாடா நான் ஏன் பொறுக்கிக்கோலாம் சொல்லியிருக்கேன். அவன் அதை படிச்சுக்கிட்டு பிளாக் பண்ண மாட்டான்.
ம்.
ஏன் தெரியுமா?
ம்.
பிளாக் பண்ணிட்டா சூப்பர் சாட் அந்த காசு வந்து ரிஃபர்ட் ஆயிடும், யூடியூபுக்கு போயிடும்.
இப்ப கூட வந்து நீங்க போன வருஷம் கூட ஏதோ போட்டுட்டு அவனை நல்லா 4 கேள்வி கேட்டீங்க.
போன வருஷமா எனக்கு தெரியல மேடம். ஆனா நான் 2019 நான் பண்ணேன், எனக்கு அது நல்லா ஞாபகம் இருக்கு.
ம்.
ஏன் தெரியுமா? அப்ப வந்து என் சூப்பர் சாட்டை பிளாக் பண்ணவே மாட்டான். பிளாக் பண்ணா நான் ஏன் பண்ணுவேன், பண்ண மாட்டான்.
ம்.
அவனுக்கு வந்து அப்ப வந்து 5000 சம்திங், ஆமா 5.6K something தான் சப்ஸ்கிரைபர் இருந்துச்சு.
ம்.
ஏண்டா லைக் பிச்சை, இது லைக் பிச்சை, சப்ஸ்கிரைபர் பிச்சை, பணத்துக்கு பிச்சை, வெப்பாட்டிக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு பிச்சை, பையலுக்கு ஜிபே பண்றதுக்கு பிச்சை, உங்க கோத்தாளுக்கு ஒண்ணு வாங்கி கொடுக்கறதுக்கு பிச்சை, எல்லாத்துக்குமே பிச்சை எடுத்த பிச்சைக்கார கபோதி உனக்கே அப்படி இருந்தா எனக்கு இப்படி இருக்கும் உழைச்சு சாப்பிடுறவனுக்கு.
பிச்சை போடுறோம்ல நாங்க.
நான் 2-3 பேர்த்துக்கு தான்டா கொடுத்துட்டு இருக்கேன், நான் யார்ட்டையும் காசு வாங்கல.
நம்ம தானே பிச்சை போடுறோம். நம்ம தானே பிச்சை போடுறோம். அப்ப நம்ம சேனாவாலே ஆனா பண்ணாலும் வாங்கிக்கணும்.
இன்னொன்னு என்னன்ற, சித்ரா மேடம் வந்து எங்களை பேசி சம்பாதிக்கிறேன், எங்களை பேசி சம்பாதிக்கிறேன்னு சித்ரா மேடம் நீ கேக்குற. இப்ப நான் அதை கேள்வி கேட்கிறேன். டேய் பல பேர்த்துக்கு பிறந்தவனே, நீ ஆன்லைன்ல உன் ஃபேமிலி விஷயத்த பேசும் பொழுது அத கேள்வி கேட்கிற ரைட்ஸோ அதை அனலைஸ் பண்ணி ரீப்ளே பண்ற ரைட்ஸ் எங்களுக்கு டேம் 200% இருக்குடா. கூணு கிழவனே.
ம்.
நீ ஆன்லைன்ல பேசினா இருக்கும். டேய், உன் வீட்டுக்குள்ள சண்டை வந்ததுன்னா நாங்க ஏதாவது கேட்க போறோமா? எங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியவும் தெரியாது. அந்த ஆள் மோர் தென் அது நன் ஆஃப் our business. ஏன்னா அது உன் வீட்டுக்குள்ள நடக்குது, அது தேவையில்லை. ஆன்லைன்ல வந்து நீ மானிட்டைஸ் வாங்குற மாதிரி அது எப்ப நீ கொண்டு வந்து பேசுறியோ அப்பவே வந்து அதுல எல்லாருக்கும் கருத்து சொல்ற ரைட்ஸ் இருக்குடா.
ம்.
அத நீ வந்து நவதுவாரத்தையும் மூடிக்கிட்டு தான் கேட்கறமே ஒழிய நீ எங்களை ஏத்து கேட்க கூடாது.
ம்.
அப்படி நாங்க கேட்கறது உனக்கு கஷ்டமா இருக்கு, நாங்க பேசுறது தப்பு நீ சொல்றேன்னா பேசாத, உன் ஃபேமிலி விஷயத்த நீ ஆன்லைன்ல கொண்டுட்டு வராத. அதுதான் நீங்க எல்லாரும் விரும்புறது. நீ ஆன்லைன்ல இரு,
நீங்க நாங்க கேட்டோமா? ம்.
ஆன்லைன்ல நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. நீ வந்து வந்து ரசம் வைக்கிறது எப்படி, புளிக்குழம்பு வைக்கிறது எப்படி, விஷம் குடிக்கிறது எப்படி, கூட்டி கொடுக்கறது எப்படின்னு என்ன வேணாலும் பேசிக்க. ஆன்லைன்ல வந்து நீ ஃபேமிலி விஷயத்த நீ பேசும் பொழுது அது சரியா இருந்தா என்டர்டைன்மெண்ட், அதாவது நல்ல விஷயமா இருந்தா குட் இன்ஃபுளுன்ஸா இருந்தா கடந்து போயிருவோம் பார்த்துட்டு. பேட் இன்ஃபுளுன்ஸா இருந்தா கேள்வி கேட்க தான் செய்வோம். கேட்கறது அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா தலையை கொண்டு போய் தண்டவாளத்துல வச்சு படுத்துரு. இந்த பூமியை பிடிச்ச சனியனே தொலையிட்டோம்.
<laughs>
இல்ல பாருங்க சித்த மேம், ஊர்ல பிக்ஸ் வாங்கி திங்கிற நாய் ஏன் சித்த மேம் நீங்க சொல்லுங்க, இவன் வயசு என்ன, இவன் பண்ற வேலை என்ன?
ம்.
அதாவது கார்ல கார் ஓட்டிட்டு போறான் இவன் பொழைக்கிற பொழைப்ப பாருங்களேன். அந்த இவன் குட்டி குரங்கனுங்க வந்து ஜெயில கடந்தான்ல பாண்டிச்சேரியில.
ம். ம். ம்.
ஊர் பையன் டிக்கெட் போட்டு தரேன், சாரி புக்கிங் போட்டு தரேன் ஹோட்டல்ல அப்படிங்கும் பொழுது என்ன பண்ணியா, பெரிய ஹோட்டல்ல ஸ்டே பண்ணியா, பார்த்து டப்பு இருக்குது, மயிர் டப்பு இருக்குன்னியா.
ம். ம். ம்.
சொந்த காசு சண்டை கொடுக்கும் பொழுது எங்க இருந்தான் பாத்தீங்களா? அந்த ரெண்டு நாளா, இந்த ரெண்டு நாளா கரெக்டா தொழில் பண்ற லாஜிக்கே போயிருக்கீங்க.
ம். ஆமா. இங்க பாண்டிச்சேரில வந்து இந்த ஹோம் ஸ்டேன்னு சொல்லுவாங்க.
கரெக்டா 2 நாள்.
அதுல இருக்கான்.
ஆமா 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 ஆமா.
அதுல இருக்கான். எச்சக்கல நாய்.
அவன் இருக்கிற அந்த செவத்தை காட்டினானே, நான் பார்த்தனே, செவுர் எல்லாமே கேவலமா இருந்தது. ஏ இதுதான் உன் லட்சணம்.
ம்.
ஊர் பையன்கிட்ட பிச்சை வாங்கினா நீ நல்ல ஹோட்டல்ல ஸ்டே பண்ணுவ. பிச்சை கிடைக்கலையா, பிச்சை வாங்கலையா, வரலையா, நீ இந்த ஸ்டேஜுக்கு தான் நீ போவ. ஆனா சொந்த காசுல சம்பாரிச்சு ஸ்டே பண்ற எனக்கு ஒன்றல்ல சித்ரா மேடம். டேய், உன்னைய நான் நேர்லயே பாத்திருக்கேன், உன்னைய நான் நேர்ல நல்லாவே பார்த்து, நீ யார்கிட்ட வேணாலும் ஃபில்டரை போட்டு நீ ரஜினின்னு சொல்லலாம், உன்னை நான் நேர்ல பாத்திருக்கேன்.
ம். கூனு கேளப்ப.
நான் இப்போ நேர்ல பார்த்தா சித்து அவனை நீங்க நேர்ல மறுபடியும் ஒரு தடவை பாத்தீங்கன்னா இந்த சமோசா திங்கிற சமோசா துப்பிடுவீங்க மூஞ்சிலேயே.
ம். ம்.
டேய், அவனை நேர்ல பாத்தீங்கன்னா சாப்பிடுறதுக்கு தோணாது, தண்ணி குடிக்க தோணாது, அவன் கையால அவனுக்கு வந்து ஹாய் சொல்ல கூட தோணாது.
நான் பார்த்துருக்கேன் அவன.
கேவலமா இருப்பான் அவன்.
உருவ கேலி பண்றேன்னு நினைக்காதீங்க. அவனை பார்த்தா பல தடவை
பிச்சையவே டைப் டைப்பா எடுப்பான் கூனு கிழவன்.
ஊர் மேய்ஞ்சு என்ன ஊர் மேய்ஞ்சு கிடைக்கிற பொந்துக்குள்ள எல்லாம் போயிட்டு தெரிஞ்சவனோட முகரக்கட்டை அப்படித்தான் இருக்கும். இது பாடி ஷேமிங் கிடையாது. பாடி ஷேமிங்னா என்ன தெரியுமா? சில பேர் வந்து பிறக்கும் பொழுதே வந்து ப்ரீமெச்சூராவே வந்து என்ன ஆகும்னா ஃபேட்டோட வருவாங்க, சரியா, ஒபீஸோட இருப்பாங்க. அதெல்லாம் வேற. இந்த ஊர் மேல எல்லாம் மேய்ஞ்சு என்ன புரோக்கர் வேலை பார்த்து கிடைக்கிற சந்துக்குள்ள எல்லாம் காலை விட்டுட்டு தெரியுமால்ல, அவன் முகரக்கட்டை எப்படி இருக்குமோ இப்படித்தான் இருக்கும்.
ம்.
இந்த பால்வினை நோய் வந்து அவன் மூஞ்சி எப்படி இருக்கும், அந்த மூஞ்சி மாதிரியே இருப்பான் அவன் மூஞ்சி.
ம்.
அவன் ஒட்டுக்கு உளுந்து கேவலமா இருப்பான் முன்னாடி. அவன் வந்து இப்ப வந்து ஊர்ல காசு வாங்கி தின்னுட்டு,
பாடி இருந்தா தானே பாடி ஷேமிங் புரோக்கருக்கு ஏன்னு சொல்றாரு.
அதுவும் கரெக்டு தான். இவன் அதாவது நீங்க லைவ்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னதான் வச்சுக்கோங்க, நம்ம இருக்கிற ஸ்டேஜுக்கு இவன் பொழைக்கிற பொழைப்புக்கு இவனை பத்தி எல்லாம் பேசுறதே ஒரு அருவருப்பு.
ம்.
இவனை பத்தி பேசுறதே ஒரு அருவருப்பு.
இவனுக்கு சுத்தமா பிரெயினே இல்ல.
இவன் நரகள் இருக்குல்ல, நரகள் இருக்குல்ல, நரகளை கூட நம்ம வீட்டு கக்கூஸ்ல வந்து இருந்துடலாம்.
நானு
இவனை நம்ம வீட்டு கக்கூஸ்ல கூட இவனெல்லாம் உட்கார விடக்கூடாது.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு கேவலமான இழிபிறவி ஈத்தர நாய்.
கரெக்ட்.
இவனோட லட்சணம் என்ன தெரியுமா?
ம்.
இவனோட லட்சணம் 26 வயசான நானு அவனை இவ்வளவு கேவலமா கழுவி ஊத்துறான்ல, அவன் பையன் வயசை விட நான் சின்ன பையன், ஆனா அவனை நான் இவ்வளவு கேவலமா பேசுறேன் பாத்தியா, அதுதான் அவனுடைய சக்சஸ் லைஃப்ல.
ம். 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 இவன் எப்படி தெரியுமா?
இதுதான் அவன் லைஃப்ல அவன் ஏர்ன் பண்ணி வச்சிருக்கிறது.
சின்ன பசங்கெல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அதுங்கிட்ட போய் புடுங்கி திம்பானே அந்த மாதிரி இவன்.
அட சித்ரா, நீங்க பாருங்க, சிம்பிளா ஒண்ணு சொல்றேன். 2 நாளைக்கு முன்னாடி இவங்க அம்மால நினைச்சுக்கிட்டு அந்த ஈத்தர கிழவி நினைச்சிட்டு அழுதான்ல, நான் அவன்கிட்டயே கேக்குறேன், டேய் 2 நாளைக்கு முன்னாடி ஏன் உங்க ஆத்தால நினைச்சிட்டு நீ அழுதல்லடா, என் தாயிடும் கோயிலு காக்க மறந்து நாடகம் போட்டே இல்ல.
கையில டோர்ல நச்சுட்டாங்க. கெழி ஒண்ணு நவுறவே இல்லை அது.
உடனே லைவ் கமெண்ட்ல வந்து உன்னை என்ன கேட்டானுங்க, இது ஆக்டிங், இது ஆக்டிங்னு சொன்னானுங்கல்ல.
நான் நடிப்பு.
எல்லாரையும் கெட்ட வார்த்தை திட்டி பிளாக் பண்ணல, அந்த மீடியா கேன்றவனை ஏன்டா நீ பிளாக் பண்ணல?
ம்.
காசு போட்டு சூப்பர் சாட் பண்ணி உன்னைய வந்து நடிக்க ஏன்டா நடிக்காத நடிக்காத மாமான்னு உன்னை கேள்வி கேட்டாங்க, ஏன் நீ அவனை வந்து எதுவும் திட்டி அவனை நீ பிளாக் பண்ணல?
ஏன்னா அவன் காசு குடுக்குறான். அவன் நல்லா வண்ண வண்ணமா கேட்பான் இவன. வீடியோ.
ஆனா நீ ஏன் அவனை வந்து பிளாக் பண்ணல? மத்தவனை பிளாக் பண்ண, நார்மல் சாட்ல வந்து பிளாக் பண்ண. அந்த மீடியா கேம் நக்கலா தானே கமெண்ட் போட்டான், நீ நடிக்கிற, நீ அழுகல நடிக்கிறேன்னு சொன்னாங்க, அவனையா நீ பிளாக் பண்ணல? இதுதான்டா நீ மணிக்கு ஒரு முறை நீ ஒரு மங்குனை அமைச்சருங்கிற மாதிரி மணிக்கு ஒரு முறை நீ ஒரு புரோக்கர்
வீங்கிடுச்சு.
ஒண்ணு ஐஸ் கட்டி குடுத்தது.
நிரூபிச்சுக்கிட்டே இருக்க. இதுல வேற இவனுக்கு ஒரு கோவம் வருது. ஆத்தாளுக்கு பல்லு விளக்கிட்டு நீங்க சொல்லும் பொழுது அவனுக்கு ஒரு கோவம். உனக்கு என்னடா கோவம்?
எடுக்கிறது பிச்சை, பிச்சைக்காரன் நாயே நாங்க உங்கள
மானம் கட்ட பயலுக்கு என்னடா கோவம்? ரோசம் கட்ட பயலுக்கு டேய் நீ கோவப்படு, நீ என்ன திட்டு, எப்ப தெரியுமா, நீ எவன்ட்டையும் பிச்சை வாங்காம ஃபேமிலி விஷயத்த கண்டென்ட் ஆக்கி அதை சோசியல் மீடியால பேட் இன்ஃபுளுன்ஸ் பண்ணாம நீ கேளு, நீ என்ன திட்டு நான் வாங்கிக்கிறேன்.
இது
அது வரைக்கும் உனக்கும் சரி உன் பரம்பரைக்கும் சரி வச்சு செய்வேன், கிழிப்பேன், அசிங்க அசிங்கமா கேட்பேன், வாங்கிட்டு தான் இருக்கணும். நான் இல்ல, எல்லாருமே கேட்போம், வாங்கிட்டு மூடிட்டு இருக்கணும்.
ம்.
நானும் கேட்பேன், நானும் கேட்பேன்.
இவர் பெரிய இல்ல, இவர் பெரிய மன்மத குஞ்சு, இதுல வேற இவங்கள உருவ கேலி. டே உன் மகன நீ சிவாஜியாடா, நீ ரஜினியாடா? அந்த பீச்சில் நின்னுட்டு வாயை திறந்து விட்டு ஒரு ஸ்லோ மோஷனா வீடியோ போட்டுருக்கு காதல நிக்கல் சார். 4-5 புல்லாங்குழல்ல வாயில விட்ட மாதிரி இருக்கு அவன் வாய்.
<laughs>
நீ ரஜினியாடா?
நம்ம நம்ம மக்களுக்கெல்லாம் ஒரே குஷி தாங்கல.
நீ ரஜினியாடா?
ஆ.
இவனை நேர்ல பார்த்தவனுக்கு இவன் ரஜினின்னு சொன்னானா, இவன் நேர்ல பார்த்தவனுக்கு எல்லாம் சிரிப்பானுங்க மனசுக்குள்ள, ஏன் நீ ரஜினியாடா அப்படின்னு.
ஆமா. ஆமா.
இவனை மனோபாலா சாரு கூட கூட ஒப்பிட முடியாது. மனோபாலா சாரு அப்படி இருக்கவே மாட்டாரு.
ம்.
இவனை வந்து எது கூட ஒரு கிராஸ். இந்த வீடு இந்த ஸ்ட்ரீட்ல எல்லாம் வந்து குதிரை இருக்கும், ஆனா அது குதிரை கிடையாது, அது வந்து கிராஸ்ல வந்த ஒரு பிராணி.
ஆமா. ம்.
அது மாதிரியே இருப்பான்.
ம். ம். கரெக்ட்.
இவன் ஒரு கிராஸ், இவன் மனுஷனே கிடையாது. இவனுக்கு வந்து கழுதைன்னு பேர் வச்சிருந்திருக்கலாம்.
இது ஒரு எச்சக்கல நாய். பொறம்போக்கு. ம். அநேகமா ஆத்தாக்காரி எங்கேயாவது கால தூக்கிட்டு பெத்திருப்பா போல இருக்கு இவன.
ஐயய்யா எல்லாம்
ம். அரிப்புக்கு.
குதிரைக்கோ கழுதைக்கோ வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
ம்.
கணச்சுக்கிட்டே இருக்கான்ல, அப்பப்ப கணச்சுக்கிட்டே இருக்கான்ல, குதிரைக்கும் கழுதைக்கும்.
ம்.
இனிஷியல் மாத்திடுறா, எச தூக்கிடு. குதிரைக்கு வந்து கே போடு, தங்கிலீஷ்ல படம் வந்தா கே போடு.
இவனுக்கெல்லாம் பொம்பள புள்ள பொறந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், காமக்கிழவன் இவன். இவனுக்கெல்லாம் பொம்பள புள்ள பொறந்திருந்ததுன்னா, அந்த பொம்பள புள்ளைய இவனே வந்து முடிச்சிருப்பான்.
இல்லைன்னு சொல்றீங்களா? இல்லைன்னு சொல்றீங்களா? இது சில கமெண்ட்ஸ் இல்ல, இது வேற பொங்குவாங்க.
ம்.
அதுக்கு நானும் பதில் சொல்றேன்.
சித்திய ம்.
அதுக்கு நானும் பதில் சொல்றேன். இவன் எத்தனை பெண்களை கேவலமா பேசியிருக்கான் தெரியுமா? இதே லைவ்ல சின்ன பெண்களை ஐடி வச்சுட்டு வந்திருக்க எத்தனை பேரை கேவலமா பேசியிருக்கான் தெரியுமா?
ம். ம். ம்.
அக்கா வாழ்க்கை ஏன் கெடுக்கிறீங்கன்னு சில பேர் பேசுவாங்க, ஒண்ணும் தெரியாத பொண்ணுங்க அந்த கருப்பி நம்பிக்கிட்டு உடனே வந்து ஏன் உன்னையவா வந்து இது பண்ற, உங்க அக்காவை தானே இது பண்ற, உன்னையவா வந்து இது பண்ண, அப்படி இது பண்ண வந்து சொல்றேன்.
ம். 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 ம்.
அவன் பச்சை லைவ்ல அப்படிப்பட்டவன் இப்படித்தான் பேசணும்.
ம். ம். என்ன மரியாதை வேண்டி கிடக்கு. எச்சக்கல நாய். நீ போடா.
போறம்போக்கு போய் மேடம், டேய் நீ டேய் கிழவா, நீ பண்ண பாவத்துக்கு தான்டா நான் கணக்கு போட்டுமா உன்னோட பாவ கணக்குல.
ம். இத எடுத்துக்க. ம். ம்.
நீ பண்ண பாவத்துக்கு தான் உன் குடும்பத்துல இருந்து நீ வெளியே வந்த,
ம்.
வெளியே வந்து கருப்பியோட போய் சேர்ந்த, சிங்கப்பூர் அனுப்பிச்சு வச்சு அந்த பணத்துல வீட்டுக்கு டியூ வாங்கின. அது காலத்துக்கும் மறையாதுடா. நீ என்னதான் நான் வேர்வையில சிந்தி சம்பாரிச்சனாலும் ஒரு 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 வேசியுடைய படுத்து சம்பாரிச்ச காசுல தான்டா நீ அதை வந்து இது பண்ண.
Total damage. Yes. Correct.
டேய் அந்த வீடு நாளைக்கு இடிஞ்சா ஒளிய அந்த பேர் மறையாதுடா.
ம்.
நாளைக்கு இடிஞ்சா கருப்பிக்கு 200% ரைட்ஸ் இருக்கு. நாளைக்கு அந்த வீட்டுக்கு கதவை தட்டுன்னு சொல்ல, டேய் அவ படுத்து சம்பாதிச்ச காசுல அந்த இரும்பு கதவை வாங்கி போட்டிருக்கிற, அப்ப அவ தட்டு தாண்டா செய்வா.
ஆமால்ல? ஆமா. இந்த கேள்வி எனக்கு எழாம போயிடுச்சே.
ஏன்டா அவ படுத்து சம்பாதிச்ச காசுல அந்த கேட்டு கதவை நீ வாங்கி போட்டிருப்ப 50,000 ரூபாய்க்கு டியூ கட்டின இல்ல, அப்ப அவளுக்கும் அதுல உரிமை இருக்கு, அவ தட்டை தாண்டா செய்வா.
ம். ஆ. ம். ஓ! இது கருப்பிக்கு இப்ப ஒரே குஷியாயிருமே இது கேட்டா.
சரியா? அந்த படுத்து சம்பாதிச்ச காசுல வீட்டுக்கு டியூ கட்டின நாய், அதுக்கப்புறம் குண்டாசுல வாய் என்ன வாய் பேசிட்டு இருந்த, குண்டாசுல தூக்கி ஒரு வருஷம் உள்ள உட்கார்ந்த.
ம். ம்.
அதுக்கப்புறம் அது நீ வெளியே வந்து உன் கருப்பி வெளியே வரணும். நீ இதே மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் கால் வலிக்குதுப்பா, அந்த முட்டிங்கால மடக்க முடியல, பஸ்ல எவ்வளவு இருந்தா நானும் உட்காந்துட்டே போறதுன்னு லைவ்ல அழுத கபோதி, அவ்வளவு கஷ்டம். அதுக்கப்புறம் என்ன பண்ண, திரும்ப வந்தேன்.
ம்.
வந்ததுக்கு அப்புறம் என்ன, ஜெயிலுக்கு போது என்னாச்சு, மருமக செத்து போச்சு. அது உண்மையிலேயே அது எஸ்கேப்டா, கிரேட் எஸ்கேப்.
ம். ம்.
அந்த பொம்பளை மருமக செத்து போச்சு.
ம். ஆமா.
அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாவது மையம் செத்து போனான்.
ம். ம்.
இதே கடவுள் உனக்கு எவ்வளவு தண்டனை கொடுக்கற பத்தி. அதுக்கப்புறம் உங்க ஆத்தா கை செத்து போனான்.
ஆனாலும் திருந்த மாட்டேங்கிறானே.
சித்து மேம், அது ஐயோ சித்து மேம், படுத்தவங்களுக்கும் கூட்டி கொடுத்தவங்களுக்கும் எப்பவுமே அந்த புத்தி போகாது சித்து மேம்.
ம்.
இந்த சென்ம புத்தியை செருப்பால் அடிச்சாலும் போகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான்
ஆமா. ம்.
சென்ம புத்தியை செருப்பால் அடிச்சாலும் போகாது.
ம்.
அதாவது சில பேருக்கு வந்து இது வெற்றி தோல்வின்னு வச்சுக்கிட்டாலுமே உன் பக்கம் நிறைய சாவே விழுந்திருக்கிறா இதுக்கு.
ம். ம். ம்.
அப்ப யாரா தோத்துருக்கா?
ம்.
சரிடா நீ ஒண்ணு பண்ணு, உன் பக்கம் ஏற்பட்ட இழப்புகளை நீ ஒரு லிஸ்ட் போடு.
ம். ம்.
அதே சமயம் சித்ரா மேம் பக்கத்துல இழப்புகளை நீ லிஸ்ட் போட்டுட்டு ரெண்டையும் வந்து நீயே ஈவினிங் அந்த 6 மணி லைவ்ல லிஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் உன்னோட அந்த புண்ணு புடிச்சா புழுத்தல்ன வாயால சித்ரா மேடம் தோத்துட்டாங்க உன் பாஷையில சொல்றேன், பெட்ரோலமா தோத்துச்சுன்னு நீ சொல்லுடா.
ம். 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 ஆ ராஜேஷ் தம்பி சொல்றாங்க, ஒரு யூடியூபர்ட்ட நடு ரோட்ல செருப்படி வாங்குன எச்சக்கல.
ஏய் sorry Rajesh bro, thanks for reminding.
ah. ம்.
டேய்
ம். சொல்லுங்க தம்பி.
லைஃப்ல எவ்வளவு இழப்பு. சரி இந்த இழப்பெல்லாம் சொல்லுடா.
ம். ஏன்னா தோத்துட்டேன் தோத்துட்டேன்னு ஏய் பண்ணாட நாயே.
ஏன் இவங்க இங்க இத வந்து வெற்றி தோல்வியா பாக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்க சைட்ல இதை வெற்றி தோல்வியா நினைக்கவே இல்லை.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
இது சரி இது தப்புன்னு தான் பாக்குது, சரியா?
ஆமா, ஆமா.
ஆனா coming to your point of வியூலயே வந்தாலுமே இது வெற்றி தோல்வின்னு வச்சுக்கிட்டாலுமே உன் பக்கம் நிறைய சாவே விழுந்திருக்கிறா இதுக்கு.
ம். ம். ம்.
அப்ப யாரா தோத்துருக்கா?
ம்.
சரிடா நீ ஒண்ணு பண்ணு, உன் பக்கம் ஏற்பட்ட இழப்புகளை நீ ஒரு லிஸ்ட் போடு.
ம். ம்.
அதே சமயம் சித்ரா மேம் பக்கத்துல இழப்புகளை நீ லிஸ்ட் போட்டுட்டு ரெண்டையும் வந்து நீயே ஈவினிங் அந்த 6 மணி லைவ்ல லிஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் உன்னோட அந்த புண்ணு புடிச்சா புழுத்தல்ன வாயால சித்ரா மேடம் தோத்துட்டாங்க உன் பாஷையில சொல்றேன், பெட்ரோலமா தோத்துச்சுன்னு நீ சொல்லுடா.
ம். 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 ஆ ராஜேஷ் தம்பி சொல்றாங்க, ஒரு யூடியூபர்ட்ட நடு ரோட்ல செருப்படி வாங்குன எச்சக்கல.
ஏய் sorry Rajesh bro, thanks for reminding.
ah. ம்.
டேய் எச்ச நீ எனக்கு என்ன பண்ண? டேய் அந்த லைவ் நான் தொடர்ச்சியா பாத்துறேன்.
ம்.
அந்த லைவ்ல இந்த இன்னைக்கு அந்த கூடு கிழமை என்ன தெரியுமா மக்களை பண்ணா, இவன் எப்பவுமே
ம். ம். ம்.
அன்னைக்கு சூர்யாதேவி அக்கா செருப்படி வாங்கினியா? எப்படி தெரியுமா வாங்கினா?
ம்.
சூர்யாதேவி அக்கா லைவ் போட்டு ஃபர்ஸ்ட் ஒரு பையனை அனுப்பிச்சிருச்சு. யாரு தெரியுமா போனா?
சரி.
அவன் தெருவுல ஆப்போசிட்ல மேல மாடியில குடியிருக்கிற பையனே போன் எடுத்துட்டு போனான்.
ஆ. ஓ! சரி, சரி, சரி.
இப்போ.